Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா pachai payaru வச்சு மூணு டிஷ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் ஒரே மெத்தடில். அதுக்கு முன்னாடி இது வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க pachai payaru recipe எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பச்சை பயிரோட நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன், ஃபைபர்ஸ்லாம் வந்து அதிகமாக இருக்குது. ஃபைபர் இருக்கிறதால சர்க்கரை அளவை கம்மி பண்ணுறதால சுகர் பேஷண்ட் கூட இந்த பச்சை பயிறு டிஷ்ஷு வந்து எடுத்துக்கலாம். ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இதை அதிகமாக வந்து எடுத்துக்கலாம். எதுக்காகனா வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரத்துக்கு வந்து பசி எடுக்காது. அதால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, பி, இலாம் அதிகமாக இருக்குது. இதில் மெக்னீஷியம், கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து முடி கொட்டுதுன்னு நினச்சா கூட இதெல்லாம் எடுத்துக்கிறப்ப, இந்த பச்சை பயிறு வந்து எடுத்துக்கிறப்ப முடி உதிர்வு கூட சீக்கிரமாக வந்து குறையும். பச்சை பயிரில் வந்து நீங்கள் தோசையாவோ வடையாவோ அடையாவோ இல்லை உருண்டையாவோ எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். pachai payaru dosa எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோ கூட நான் சேனலில் வந்து போட்டிருக்கேன். நான் வீடியோவோட லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ச பச்சை பயிரை வச்சு மூணு டிஷ் எப்படி ஈஸியாக செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல பச்சை பயிரை வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா காலையிலே செய்யணுங்கிறதால நைட்டே ஊற வச்சுட்டேன். உங்களுக்கு சாயங்காலத்துக்குன்னா நீங்கள் காலையிலே வந்து ஊற வச்சிங்க. அதுலேருந்து வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு வந்து எடுத்துகிட்டு பேலன்ஸை வந்து மிக்சியில் வந்து போட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருந்தா அந்த கொஞ்சோண்டு பச்சை பயிரை வந்து இது கூட சேர்த்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணால் பச்சை மிளகா வந்து சேர்த்துப்போம். தட்டி வச்சுருக்க பூண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதை கூட வந்து சேர்த்துங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தட்டி வச்சதை சேர்த்துப்போம். ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணணுன்னே இதை ஓரமாக வச்சுட்டு அடுப்பில் வந்து எண்ணெய் போட்டு பொரிக்க தேவையான எண்ணெய் போட்டு எண்ணெய் வந்து சூடேறட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடேறிட்டு நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்க பச்சை பயிர்லேருந்து ஒரு உருண்டை வந்து எடுத்துகிட்டு நம்ம கையில் ரவுண்ட் ஷேப்பாக வந்து தட்டிக்கலாம். அதாவது கடலப்பருப்பு வடை மாதிரி ரவுண்ட் ஷேப்பாக நல்லா ஓரளவுக்கு மொத்தம், ரொம்ப மொத்தமாக தட்டிடாதீங்க, ஓரளவுக்கு மொத்தமாக தட்டிட்டு நம்ம சூடான எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். எப்படி தட்டணுங்கிறது திரும்பி வந்து சொல்கிறேன் பாருங்கள். இதுலேருந்து ஒரு உருண்டை வந்து மாவு எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு கையில், நீங்கள் இலையில கூட தட்டிக்கலாம், இன்னொரு கையில் வந்து அப்படியே ரவுண்ட் ஷேப்பாக தட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது ஒரு சைடு செவந்தோடனே நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு செவக்க விட்டு எடுத்துக்கணும். இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நல்லா பொற பொறன்னு இருக்கும். இதோட வந்து நீங்கள் தேங்காய் சட்னி சாம்பார்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வடையாக மட்டும் இல்லை, நீங்கள் கோலா உருண்டை மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. நான் வந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்து கோலா உருண்டை மாதிரி தான் செஞ்சு ஸ்நாக்ஸுக்காக வந்து கொடுத்தேன்.
ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான். இது வந்து வடை, அது வந்து கோலா உருண்டை மாதிரி நான் வந்து போட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து இப்போ வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் ஆயிலை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க, ஆயில் ஃபுட்டெல்லாம் வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப இதே மாவை வந்து அடையாக வந்து தோசைக்கல்ல தட்டிட்டு லைட்டாக பேருக்காக எண்ணெய் ஊற்றி ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு செவக்க விட்டு எடுத்தால் சூப்பரான பச்சை பயிறு அடை வந்து ரெடி. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இது வந்து சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு குட்டியாக ஒரு லைக் போடுங்க. இதுவரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.